ஸ்கூலுக்கு போனால் மனசுக்குள்ளே அதே நினப்பு. சார் பாடம் நடத்துகிறதே புரியலை, என்னமோ பேய் பிடிச்ச மாதிரி ஏதோ பிடிச்சி ஆட்டுது. கடல் கடலாக கப்பலில் சுற்றின வாஸ்கோடகாமா கூட நன்னம்பிக்கை முனையை கண்டுபிடிச்சாரு. உள்ளூரில் திக்கும் தெரியாமல் திசையும் தெரியாமல் என்னத்தையே தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கமேன்னு ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. படிக்கிற வயசில் இதெல்லாம் தேவையான்னு ஏனோ அப்போ தோணலை. 2 நாள் கழித்து மனசுக்குள்ள தைரியத்தோட திரும்பவும் அந்த மூத்திர சந்து பக்கம் நாங்கள் 3 பேரும் போனோம். இந்த வாட்டி வீட்டு கதவு வரைக்கும் போயிட்டோம். உள்ளே என்னமோ சத்தம் கேட்டுச்சு. அங்கே என்ன பேசிக்கிறாங்கன்னு நின்று கேட்கறதுக்கு பயமாக இருந்துச்சு. அங்கிட்ட இன்னொரு சந்து இருந்துச்சு. அது வழியாக குதிரை வண்டிங்க நிற்கிற ஸ்டாண்ட் பக்கம் போய் அப்படியே சிவன் கோயிலை கிராஸ் பண்ணி திரும்பவும் ஸ்கூலுக்கு போயிட்டோம். அப்புறம் அந்த பக்கம் போகவே இல்லை, போகவும் பிடிக்கலை. ஆனாலும் பித்து பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. அந்த காலம் மணிக்கூண்டு பக்கத்தில் உடுப்பி hotel இருந்துச்சு. வீட்டில் சாப்பிட பிடிக்காமல் அம்மா கிட்ட துட்டை வாங்கிட்டு அந்த ஹோட்டலில் வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். கையில் பணமாக இருக்குது, அதான் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வரல. எனக்கு சைடில் இருந்த டேபிளில் தலை நிறைய பூவோடு பரந்த நெத்தியில் பெருசாக குங்குமம் வச்சுக்கிட்டு ரொம்ப தோரணையாக ஒருத்தங்க இட்லியை பசைஞ்சு வாய்க்குள்ளே தள்ளிட்டு இருந்தாங்க. அப்போ எனக்கு இந்த பக்கமாக இருந்த ஒரு பெருசு கூட இருந்த சேக்காளிக்கிட்ட அடிக்குரல்ல, அடே அங்கே இருக்கிறது யாருன்னு தெரியுதா அப்படி கேட்டார். அந்த ஆள் முழிச்சாரு. நல்லா பார்த்துக்கடா, இவங்க தான் ஆண்டாளக்கா, போலீஸ் வரைக்கும் ரொம்ப செல்வாக்கு, ஆள் அழகாக இருந்தாலும் பொம்பளை ரவுடின்னு அவருக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு இருந்தார். எனக்குள்ள ஹாப்பினா ஹாப்பி, அப்படி ஒரு ஹாப்பி. தேடி வந்த மகாலட்சுமி மாதிரி நான் பார்க்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்த ஆண்டாளக்கா என் கண்ணு முன்னால் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் சாப்பிட்றதை விட்டுட்டு அவங்களையே பார்த்துட்டு இருந்தேன். அதை கவனிச்சுட்டாங்க. தம்பி என்ன படிக்கிறீங்கன்னு அந்த கம்பீர குரலில் என்கிட்ட கேட்டாங்க. இந்த குரலை நாங்கள் ஏற்கனவே கேட்டிருக்கோம்ல, ஆனாலும் பதில் சொல்ல எனக்கு பேச்சு வரல. 6ஆம் கிளாஸை சொன்னால் நம்மளை ரொம்ப சின்ன பையனை நினச்சிருவாங்கன்னு 8ஆம் கிளாஸ் அக்கான்னு சொன்னேன். நல்லா படிக்கணும் தம்பின்னு சொன்னவங்க இலையை மூடிட்டு கை கழுவ எந்திரிச்சிட்டாங்க. 50 வயசுக்கு மேலே இருக்கும். தலையிலேருந்து கால் வரைக்கும் முழுசாக அவங்கள பார்க்குறேன். ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அதான் கிட்டத்தில் உட்காந்து பேசியாச்சுல, இது போதும்னு அந்த நேரத்தில் என் மனசுக்கு திருப்தி ஆயிடுச்சு. ஆனாலும் மனசுக்குள்ளே என்னமோ அரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ஆண்டாள் அக்காவை நேரில் பார்த்ததை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னேன். கடுப்பாயிட்டாங்க. அப்புறம் சமாதானமாகி நீ ரொம்ப கொடுத்து வச்சவன்னு என்னை ரொம்ப பெருமையாக பேசாங்க. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் 3 பேரும் எங்கள் ஏரியா பக்கம் இருந்த கரையடி பம்பு செட்டுக்கு குளிக்க போனோம். கரண்ட் இல்லை, பம்ப் செட்டு ஓடலை.
பம்ப் செட் ரூமில் எங்கள் ஸ்கூலில் படிக்கிற ஒரு அண்ணன் ரொம்ப சின்னதாக ஒரு புக்கை வச்சுட்டு படிச்சுக்கிட்டு இருந்தான். நாங்கள் பக்கத்தில் போனோம். புக்கை மூடி காலுக்கு கீழே வச்சுட்டான். நாங்கள் விடுவோமா? என்னண்ணே என்ன புக்கு, எதுக்கு மறைக்கிறீங்கன்னு கேட்டோம். நீங்கள் பொடி பசங்க, இதை பார்க்கவும் கூடாது படிக்கவும் கூடாதுன்னு சொன்னான் அந்த அண்ணன். அப்போ என் ஃப்ரெண்டு அந்த அண்ணங்கிட்ட என்ன காட்டி, இவனா சின்ன பையன், ஆண்டாளக்கா தெரியும்ல, அவங்க வரைக்கும் இவனுக்கு பழக்கம் இருக்குன்னு சொன்னான். இதை கேட்டுட்டு அந்த அண்ணன் கலவரமாயிட்டான். என்னடா சொல்கிறீங்க, பிடிச்சி மோள தெரியாத வயசில் ஆண்டாளக்கா கூட பழக்கம்னு சொல்கிறீங்கன்னு கேட்டான். நாங்கள் சந்துக்குள்ளே போனதுலேருந்து hotel இல் சாப்பிட்டது வரைக்கும் சொன்னோம். ஓ இவ்வளோதானான்னு எங்களை ஒரு மாதிரி பார்த்தான். அப்புறம் போனால் போகுதுன்னு அந்த புத்தகத்தை எங்கள் கண்ணில் காட்டினான். சரோஜா தேவின்னு போட்டிருந்துச்சு. அவன் சொன்னான், பெங்களூர் பம்பாயின்னு சரோஜா தேவி புக்கு விற்காத ஊர் இல்லை, உள்ள படம் எல்லாம் இருக்குன்னு சொன்னான். அண்ணே கொடுங்க கொஞ்சம் பார்த்துட்டு தரோம்னு சொன்னோம். அதெல்லாம் வேணாம், சிவன் கோயில் பக்கத்தில் இருக்கிற பழைய புஸ்தக கடையில் 50 பைசாவுக்கு கிடைக்கும்னு சொன்னான். அந்த புத்தகத்தை பார்த்ததுல இருந்து உள்ளுக்குள்ளே ரொம்ப சோகமாயிட்டேன். நான் ரொம்பவும் love பண்ணிக்கிட்டு இருந்த சரோஜா தேவி எம்ஜிஆர் கூட க்ளோஸாக நடிக்கிறதே எனக்கு பிடிக்காது. இதில் இந்த மாதிரி புத்தகம் வேறு எழுதுறாங்களா, ரொம்பவும் சாக்காயிட்டேன். அப்புறம் சரோஜா தேவி என் கைக்கு கிடைச்சாங்களா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.